ஆனந்த தாண்டவ ராஜநடி நம்மை ஆட்கொண்டருளும் தேஜநடி. ஆனந்த தாண்டவ ராஜநடி நம்மை ஆட்கொண்டருளும் தேஜநடி. வானந்த மாமலை மங்கை மகிழ்வடி வானநடி மணவாள நடி. வானந்த மாமலை மங்கை மகிழ்வடி வானநடி மணவாள நடி. தந்தனதாதீனம் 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 தந்தானி. தந்தனதாதீனம் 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 தந்தானி. நம்மை ஆளும் பொன்னம்பல வாணனை பாடி கும்மியடி எங்கடி. நம்மை ஆளும் பொன்னம்பல வாணனை நாடி கும்மியடி எங்கடி.
ஒரு குடும்பத்துக்கு போதா சொத்து? ஒரு குடும்பத்துக்கு போதா? ஒரு குடும்பத்துக்கு போதா?
என்ன?
ஒரு குடும்பத்துக்கு போதா?
ஒரு குடும்பம் என்ன?
மண்டபத்துக்கு போயிடுவோம். அந்த மண்டபத்துக்கு
தனித்திருப்பதுதான் சமாதி.
நான் இது லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன்.
ஏகனே உனக்கு ஆளாகினேன் என நன்னிட்டை புரிவதுதான் சமாதி.
பத்திரிகையிலே இருக்கேன்.
எனதருள் பிரானே அடியேனும் உமை நம்பினேனே. இது வேலை ஆளுகை தாருதற்கே. மாக்கோடி வீடர் கனவுள்ள நீர் பின்தொடர வல்ல நிரசூல் வருகவே. வளரும் அருள் நிறையும் குணம் குடியினில் வாழும் என் இரு கண்மணியே குருநாதன் உபயதீனே. என்னிரு கண்மணியே குருநாதன் சேகரை.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர், நிறைந்து நிறைந்தவர், ஏகமெல்லாம் நிறைந்தவர், எங்கும் நிறைந்தவர், ஏகமாய் நின்றவர், மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சித்தர் சேகரையா போற்றி போற்றி போற்றி. கங்கை கண்ணானவர், காரணம் நிறைந்தவர், நிறைந்து நிறைந்தவர், ஏகமெல்லாம் நிறைந்தவர், எங்கும் நிறைந்தவர், ஏகமாய் நிறைந்தவர், மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சித்தர் சேகரையா உன் பதம் போற்றி போற்றி போற்றி.
தண்ணி ஊற்றணும்.
பார்த்து எடுத்து சொல்லுங்க.
ஆமா, கீழே ஈரப்பட்டுறாதீங்க, இலை போடணும்.
அப்படியே வாங்க, அப்படியே கேப்ல பொறுமையா வாங்க.
நம சிவாய
இலை மேலே போடலாமா?
பொறுமையா பார்த்து வாங்க.
விஞானமும் கல்வியும், நம சிவாய நான் அறிவிச்சையும், நம சிவாயவே நானவின்றேத்துமே, நம சிவாயவே நன்னெறி காட்டுமே.
மூணு மூணு போ, மூணு போ, மூணு போ, மூணு சுத்திடுவா.
வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூட்ட மாமலர் தூவி துதியாதி வீட்ட வினை நெடுங்காலமே விறகில் தீனன் பாலில் படு நெய் போல் மறையனில் உளன் மாமணி சோதியான் உறவு கோள் நட்ட உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடையமும் நிற்குமே.
அது மேல
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு, சித்தர் பெருமக்களுக்கு, சித்தர் பெருமக்களுக்கு, எண்ணிலா சித்தரிஷி கணங்களுக்கு, சித்தர் சேகர் ஐயாவுக்கு, சித்தர் சேகர் ஐயாவுக்கு, சித்தர் சேகர் ஐயாவுக்கு, ஹரிகிருஷ்ணன் சுவாமிகளுக்கு, பரஞ்சோதி நாதனுக்கு, வெங்கட்ராம சுவாமிகளுக்கு, அண்ணாசாமி தம்பிரானுக்கு, ரத்தினசாமி தம்பிரானுக்கு, பாக்யலிங்க தம்பிரானுக்கு, பாம்பன் சுவாமிகளுக்கு, அருட்பிரகாச வள்ளல் பெருமானுக்கு, சீரடி சாயிநாதனுக்கு, ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு, கல்லுக்கட்டி நாதனுக்கு, சக்திவேல் ஐயாவுக்கு, ராமகிருஷ்ண ஐயாவுக்கு, கிருஷ்ணபிரபு ஐயாவுக்கு, குருலிங்க சுவாமிக்கு, சச்சிதானந்த சுவாமிக்கு, சதானந்த சுவாமிக்கு, பழனி மூட்டை சுவாமிக்கு, சாக்கடை சாமிக்கு, கசவரம்பட்டி மௌனகுரு சாமிக்கு, உப்பம்பட்டி சுவாமிகளுக்கு, பொள்ளாச்சி புரவிபாளையம் கோடி சுவாமிகளுக்கு, சீஞ்சுவாடி கோபால சுவாமிகளுக்கு, அழுக்கு சுவாமிகளுக்கு, நந்தி சுவாமிகளுக்கு, பரஞ்சோதி நாதனுக்கு, எங்கும் நிறைந்த சுவாமிகளுக்கு, எங்கும் நிறைந்த சித்தர்களுக்கு, சங்கர்மேனன் சுவாமிக்கு, பரஞ்சோதி நாதனுக்கு.
கொஞ்சம் தான் நம்மளுக்கு தேவை. அது வந்து படிச்சாலே போதும்.
திடஞானி தரிசனம் சிவத்தின் சேவை, திடஞானி தரிசனம் நம்மை சிவமாக்குமே.
திருச்சிற்றம்பலம்.
இல்லை அம்பலம்
தொல்லை இரும் சூழும் பிறவித்தலை நீக்கி
இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவி.
பாயசங்க
என் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி,
இல்லை, என்ன இருக்கு பாருங்க. ரசமா இருக்கா, பாயசமா இருக்கா பாருங்க.
அபி
இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி.
பலம்.
எல்லாம் வந்துச்சுண்ணா.
நமச்சிவாய வாழ்க,
ஆயிரம் முன்னாடி உஷாரா.
இந்த அங்க போய்
வாழ்க
நாதன் தாளாழ்க.
பயப்பட வேணாம்.
வாழ்க.
இவை பொழுதும் என் நெஞ்சில்
அது இலைய எடுத்துங்க.
இவை பொழுதும் என் நெஞ்சில்
நீங்காதான் தாழ்வாழ்க.
வாட்டர் செல்வா, நான்
நீங்காதான் வாழ்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.
ஆண்ட குருமணியன் வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பன் தாழ்வாழ்க.
ஆகி நின்றன்னிப்பன் தாழ் வாழ்க.
ஆகமமாகி நின்ற அன்னிப்பந்தாள் வாழ்க.
வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க.
ஏகன்
ஏகன் அநேகன் இறைவன்.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் பூங்கழல்கள் வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பெய்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் மகிழும் கோன் கழல்கள் வெல்க.
சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
சிரம் குவிவார் குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி.
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.
மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
சீரார் பெருந்துறையினம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பமருளும் மலை போற்றி.
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி
அவனருளாலே அவன் வணங்கி
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை
சிந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான்.
முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி.
எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி
எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய்
விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொலியாய்.
எண்ணிறந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர்.
எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர்.
பொல்லாவினையேன் புகழுமாறு கொன்றறியேன்.
பொல்லாவினையேன் புகழுமாறு கொன்றறியேன்.
புல்லாகி ஊடாய் புழுவாய் வல்மிருகமாகி
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி.
பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய்
பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய்.
பேயாய் கணங்கனாய் முனிவராய் வல்ல சுரராகி
வல்ல சுதராகி தேவராய்
முனிவராய் முனிவராய் தேவராய்
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்,
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமான்.
மெய்யே உன் பன்னடிகள் கண்டின்று வீருற்றேன்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்
மெய்யா விமலா விடை பாகா வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆண்ட கந்த நுண்ணியனே.
ஐயா என ஓங்கி ஆண்டதன் நுண்ணியனே.
வெய்யாய் தனியாய் இமயனாம் விமலாம்
மெய்யாய் தனியாய் யமானதாம் நிமலா
பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி
பொய்யாயினை எல்லாம் போயகல வந்தருளி
மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
மெய்ஞானமாகி விழிக்கின்ற மெய்ச்சுடரே.
என் ஞானமில்லாதே இன்பப் பெருமானே.
ஞானமில்லாதே இன்பப் பெருமானே.
அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய்
ஆக்கம் அளவு இறுதியில்லாய்.
அனைத்துலகுமாக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் அழிப்பாய் அருள் தருவாய்
தருவாய்.
போக்குவாய் எம்மை புகுவிப்பாய் நின்றொழும்பின்
போக்குவாய் எம்மை புகுவிப்பாய் நின்றொழும்பின்.
நாற்றத்தின் சேயாய் ஓராதார் உள்ளத்துள் நின்றொளிக்கும் ஒளியானே.
ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருகி எம் ஆருயிராய் நின்றானே.
நீராய் உருகிய ஆருயிராய் நின்றானே.
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம்.
அன்பனுக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய்.
சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே.
சூரியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே.
ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வா தம் கருத்தின்.
கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வா தம் கருத்தின்.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
அரோகரா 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 அரோகரா.
வந்தறிவான் என்றென்றே எம் சிந்தனைக்கு உடம்பின் முன்கிடந்த வார்த்தை மெய்யாரடி என்றென்று புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டில் பிறவி வாராய் கள்ளப்புலக்குன்னை கட்டவிழ்த்த வல்லனே கள்ளத்தாலும் பல்லாண்டு நாதனே அள்ளல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அரியவனை சொல்லி சீர்படுத்தி சொல்லிய பாட்டில் உணர்ந்து சொல்லுவார் செல்ல சிவபுரத்தில் உள்ளார் சிவனாரடிக்கீழ் வல்லோரும் ஏற்ற பணிந்து. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி நாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி வீர ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஜோதி ஏக ஜோதி.
கடந்த ஒரு 3 பேர் ஆர்த்தி எடுங்க.
ஆதி நீதி வேதனே
அதில் இருக்குல்ல கவர், அதில் அங்கே ஒன்று. ஆ சேர்த்து போடு.
ஆரல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க.
நாதனே வாழ்க வாழ்க குருநாதனே.
இது அது
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை
எப்ப ரிவர்ஸ் சுத்தாது. மூணு சுத்து அப்படியே இருக்கும்.
அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும்
வா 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 வேணா வேணா.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, உலகம் குவலயம் ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
ஞான வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
சத்குருநாதா சத்குருநாதாம் சங்கம் தழைக்க அருள்தாதாம்.
சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்
ஓம் சத்குரு சேகர் சித்தரையா திருவடிகளே சரணம். ஓம் சத்குரு சேகர் ஐயாவுக்கு அரோகரா. ஓம் சத்குரு சேகர் ஐயாவுக்கு, ஓம் சத்குரு சேகர் ஐயாவுக்கு அரோகரா.
ம் ஆ ஓகே ரெடி. எங்கே போய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சாப்பா?
போட சொல்லிட்டீங்களா? அது எல்லாம் ரெடி பண்ண சொல்லுங்க. சரி.
இப்போ எல்லாரும் ஒருத்தர் லைனாக ஆத்திடுங்க. ஆத்தி எடுத்துன்னு அப்படியே அன்னதானம் அங்கே போயிடுங்க. பையங்க பிரசாதம் இறங்குதாங்க. நாங்கள் போகிறோங்க அப்படியே.
ஐயா, அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, அப்படியே லெமன் கொடுங்க எல்லாருக்கும்.
கொஞ்சம்.
சாப்பிட்டு போங்க.